வரமத்துல்ல பத்துஹ கியக்குரிய ச ச சோதரலே அல்லாஹ் சுப்ஹானஹு உத் தாலா சில வார்த்தைகளை சொல்லும்போது தேடுங்கள் என்பதாக அந்த வார்த்தையை இணைத்து தான் சொல்லி உதாரணமாக ரபீசல்லால் செல்லவர்களுக்கு அல்லாஹ் உபதேசம் செய்யும்போது ஃபஸ்தாயிது பில்லாஹி அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிக்காடுகிறான் பாவ மன்னிப்பு கேடுங்கள் என்பதாக சொல்லவில்லை பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்பதாக அல்லாஹ் புராணிலே சொல்லி காட்டுகின்றான் அதே போன்று சூரத்துல் ஃபாத்தியாவிலே அல்லாஹ் நமக்கு அந்த வசனத்தை சொல்லி காட்டும்போது அந்த ஆயத்தை சொல்லி காட்டும் போது ஈயாக்க நாபுது வ ஈயாக்க உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் உன்னிடமே உதவி தேடுகிறோம் அப்போ அங்கேயும் தேடுதல் என்ற வார்த்தையை சொல்லிதான் அல்லாஹ் நமக்கு சொல்லிக்காடுகிறான் அதே போன்று பாருங்கள் அல்லாவுடைய அருளை சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை சொல்லும்போது அங்கேயும் அல்லாஹ் தேடுதல் என்ற வார்த்தையை பயன்படுத்தி தான் சொல்லி காடுகிறான் ஃபைதா புலிய திஸ்வராதும் ஃபில்லரளி வபுதவும் இன்சொதில்லாகி ஜிம்மாவுடைய தொழுகையை நீங்கள் நிறைவேற்றிவிட்டால் பூமியிலே அல்லாவுடைய அருளை தேடுங்கள் என்பதாக அருளை பற்றி சொல்லும்போதும் தேடுதல் என்பதாக அல்லாஹ் சொல்லி காடுகின்றான் அதே போன்று சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடும்போது நாம் எப்படி அல்லாவிடத்திலே கேட்கின்றோம் என்பதாக சொன்னால் அவுது பில்லாகி என சைத்தான் இரஜி சைத்தானுடைய தீங்கை விட்டும் நாம் அல்லாவிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் அங்கேயும் கேட்கிறேன் என்பதாக சொல்லவில்லை தேடுகிறேன் என்பதாகத்தான் சொல்லி காட்டுகின்றோம் அப்படி என்றால் தேடுதல் என்ற வார்த்தையில் மிக ஒரு முயற்சி அங்கு நிறைந்திருக்கிறது உதாரணமாக ஒரு கூட்டத்திலே நாம் ஒருவரை பார்க்கிறோம் என்பதாக சொன்னால் அது வேறு ஒரு அந் ஒரு கூட்டத்திலே நான் உங்களை தேடினேன் என்பதாக சொன்னால் அந்த அந்த வார்த்தைக்கு அர்த்தம் வேறு யோசனை செய்து பாருங்கள் நமக்கு தெரிந்த ஒரு நபரை கூட்டத்துக்குள் பார்க்கிறோம் பார்த்தால் ஈஸியாக பார்த்து விடலாம் ஆனால் அந்த கூட்டத்திலே உங்களை நான் தேடினேன் என்பதாக சொன்னால் உங்களை பார்ப்பதற்காக நான் முழு முயற்சி எடுத்தேன் என்பதாக அர்த்தம் அவர் செல்லலால் செல் அவர்கள் லைலத்து கதிரவை நீங்கள் தேடிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள் அடைந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லவில்லை தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லியிருக்க என்பதாக சொன்னால் அதிலே நாம் ரிஸ்க் எடுக்க வேண்டும் ரமலானுடைய கடைசி பத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் கியாமுல்லை தொழுகையை விடாமல் தொழுக வேண்டும் அப்படி தொழுதால் தான் அந்த லைலத்துல கதிரவு நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் கணித்துக்கிற இவர்களே அப்படி அல்லாமல் இருபத்தேழில் மட்டும் புது ட்ரெஸ் போட்டு தொழுதுவிட்டு எனக்கு லைலத்துல கதிரவு கிடைத்து விட்டது என்பதாக சொன்னால் அது நம்முடைய தவறான சிந்தனையாக இருக்கிறது வெள்ளியத்துக்கிறவர்கள் லைலத்துருக்குதிரவை அடைந்தவர்கள் நர்பாகியசாலி என்பதாக சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே சல்லலால் சிலவர்கள் இந்த வார்த்தையை சொல்லி காட்டுகிறார்கள் த ஹர்ரௌ லைலத்த த ஹர்ரௌ லைலத்த அந்த இரவை தேடிக் கொள்ளுங்கள் தான் சொல்லியிருக்கிறார்கள் அதனால் கஷ்டப்பட்டு என்ன செய்வோம் கடைசி அந்த பிந்திய பத்து இரவுகளில் கியாமுல்லை தொழுகை நின்று வணங்கக்கூடிய நல்லடிகர்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி வைப்பானாக அந்த லயலத்துர் கதிரவனுடைய முழு நன்மையை அல்லாஹ் நமக்கும் நம்ம குடும்பத்தாருக்கும் தருவானாக என்று சொல்லிக் முடித்துக் கொள்கிறேன் வாஹிரு தாவானா அலிஹம் திலில்லா இர்பிலாலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமுத்துள்ளா வரகாத்து